ஓம் நமோ வெங்கடேஷாய. ஸ்லாட்டு சர்வதர்ஷன் டோக்கன் ஏர்லி மார்னிங்கில் இன்றைக்கி ரெண்டு மணி நேரத்தில் சுவாமி தரிசனம் பார்த்தோம் அப்படின்னாங்க. டைரக்ட் சர்வதர்ஷனம் டிவோட்டிஸ் நேற்று சாயந்தரம் அஞ்சு மணி போல் க்யூவில் ஜாயின் பண்ணவங்க ஒரு மணி போல் கம்பார்ட்மெண்ட்டில் உட்கார வச்சு நாலரை மணி போல் ஓப்பன் பண்ணி எட்டு மணி போல் சுவாமி தரிசனம் பார்த்தோம் அப்படின்னாங்க. ஸோ டைரக்ட் சர்வதர்ஷனத்தில் ரஃப்லி சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு மணி நேரம் வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக அன்னப்பிரசாதம் இப்போது டோட்டலாக ஃப்ரீயாக இருந்தது. கீழேயே அப்படியே டைரெக்டாக போய் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. மத்தியானத்துலேருந்து நைட் வரைக்கும் உண்டான டோக்கன் தரிசனம் நாலு மணி நேரம் ஆகலாம். முந்நூறுபா தரிசனம் ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் ஆகலாம். லாஸ்ட் வீக் கம்பேர் பண்ணுறப்போ க்ரௌடு அவ்வளோ இல்லை. கீழ் திருப்பதியில் ஸ்லாட்டர் சர்வதர்ஷன் டோக்கன் இன்னைக்கு உண்டான டைம் ஸ்லாட் டோக்கனும் நாளை காலைக்கு உண்டான டைம் ஸ்லாட் டோக்கனும் கொடுத்தாங்க. விஷ்ணு நிவாசம், ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸ், பூதேவி காம்ப்ளெக்ஸில் கோட்டா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. டோக்கன் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம சுவாமி தரிசனம் சீக்கிரமாக பார்த்துடலாம். டைரக்ட் சர்வதர்ஷனம் உங்களால் பன்னிரெண்டு மணி நேரத்துலேருந்து பதினஞ்சு மணி நேரம் வரைக்கும் வெயிட் பண்ண முடியும் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஹனுமன் ஜெயந்தி, இன்னிலேருந்து ஃபைவ் டேஸ் செலிப்ரேட் பண்ணுவாங்க. நீங்கள் திருமலாவில் இருந்தீங்கன்னா ஜப்பாலி கோயில் போனீங்கன்னா சூப்பராக இருக்கும். அங்கே அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே தினமுமே ரெண்டு மணி போல் ஹனுமன் சாலிசா மாசா சான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆகாஷ கங்கால கூட இந்த அஞ்சு நாட்களுக்கு காலையில் எட்டரை மணி போல் பூக்களால் ஒரு ஒரு நாளைக்கும் அபிஷேகம் செய்வோம் ஆஞ்சநேயருக்கும் அஞ்சனா தேவிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. விஐபி பிரேக் தர்ஷன் முடிச்சு இப்போ நெய்வேத்தியம் போயிட்டுருக்கு. விஐபி பிரேக் தர்ஷன் அதுக்கப்புறமா இப்போ நெய்வேத்தியம்லாம் போயிட்டு இருக்கிறதுனால இந்த இடம் ஃப்ரீயாக இருக்கு. இப்போ அன்னப்பிரசாதம் டைரெக்டாக போய் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. அகர்பத்தி எங்கெல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அன்னப்பிரசாத பில்டிங் சாப்பிட்டுட்டு வெளியில் வருவோம், அந்த இடத்துல கிடைக்கும். லட்டு கவுண்டர் கிட்ட கவுண்டர் இருக்குது. இதோ இப்போ ஆப்போசிட்டில் பார்க்குறீங்க, அங்கேயும் கிடைக்கும். புக் ஸ்டால் பக்கத்தில் டிடிடி புக் ஸ்டால்னு சொல்லிட்டு இருக்கு, அங்கேயும் கிடைக்கும். கேலண்டர், பத்தி எல்லாம் லேபாக்ஷிக்கு ஆப்போசிட்டில் ஒரு கடை இருக்குது, அங்கேயும் கிடைக்கும்.
நேற்று நைட்டு லைட்டாக தூரி இருக்கும் போல இருக்கு அடித்த வெயிலுக்கு. நாங்கள் அங்க பிரதட்சணம்ல சுவாமி தரிசனம் பார்த்தோம். அப்போது கீழெல்லாம் ஈரமாக இருந்தது தரையெல்லாம். க்யூவில் ஜாயின் பண்ணி தரிசனம் பார்க்குறப்போ மூலவர் பெருமாள் வஸ்திரம் பார்க்க முடியல. பட் ரொம்ப பெருசாக ஹைட்டாக தெரிஞ்சார் அன்னைக்கு. எப்போவுமே சுப்பிரபாதம் சேவா, அந்த அங்க பிரதட்சணம் சேவாலெல்லாம் தூரமாக இருந்து பார்க்குறப்போ ரொம்ப பெருசாக தெரிவார். அதே மாதிரி பெருசாக தெரிஞ்சார். நடு கியூவில் யாருமே இல்லைங்கிறதுனால அதில் ஜாயின் பண்ணி அங்க பிரதட்சணம் செய்து முடிச்சுட்டு சுவாமி தரிசனம் பார்த்தோம். தள்ளி விடலை, பொறுமையாக திருப்பாதத்துலேருந்து திருமுடி வரைக்கும் பார்க்க முடிஞ்சது. சங்கு சக்கரம், மார்பில் இருக்கிற தாயார், போக ஸ்ரீனிவாச பெருமாள், தோமாலா சேவாக்காக பெருமாள் ரெடியாக இருந்தார். தரிசனம் முடிச்சிட்டோம், கிளம்பணும் ஊருக்கு. சப்பாளி போகணும்னு ஆசை, பட் வெயில் ரொம்ப இருக்கு. எங்கே ஸ்டே பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. நான் மோஸ்ட்லி ரூம் போட மாட்டேன். இல்லை யாராச்சும் தெரிஞ்சவங்க எடுத்தாங்கன்னா அவங்க கூட ஸ்டே பண்ணிப்பேன். நான் மட்டில் தான் ஸ்டே பண்ணுறது. பட் இன்றைக்கி நாங்கள் ஃபேமிலியாக வந்திருக்கிறதுனால ரூம் போட்டிருக்கோம். ராம்பக்கிச்சா கிடச்சது. டிடிடிலேருந்து வேறு எந்த அப்டேட்ஸ் வந்தாலும் ஷேர் பண்ணுறேன். Thank you.